Hello all, welcome to Riya Talks. Super பாசிட்டிவாக நம்ம இருக்கணும்னா நாம் என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோவை வந்து நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு பழமொழிக்கான அர்த்தத்தையும் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சரி, என்னன்னு சொல்லிட்டு இன்றைக்கி பார்க்கலாம். நாம் நம்மளை சுற்றி எப்போவுமே பாசிட்டிவான விஷயங்களை வச்சுக்கும் போது நமக்கும் எல்லாமே பாசிட்டிவாக நடக்கும் இல்லையா? உன் நண்பனை பற்றி சொல்லு, உன்னை பற்றி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் சொல்லுவாங்க. அதாவது உன்னோட நண்பனுடைய குணம் தான் உனக்கும் இருக்கும், இல்லை உன்னை பார்த்து தான் அவனோட குணமும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான். அதாவது நம்ம கூட பழகிறவங்களுடைய குணங்கள் தான் நமக்கும் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தாங்க அது மாதிரி சொல்கிறாங்க. அது மாதிரி தான் எப்போவுமே நம்ம கூட நல்ல பழக்க வழக்கங்கள் உள்ள மனிதர்களோட பழக்கும் போதும், அவங்கள நம்மளை சுற்றி வச்சுக்கும் போதும், பாசிட்டிவான பீப்புள் நம்ம கூட இருக்கும்போது நம்ம லைஃபோட க்ரோத்துமே வந்து சூப்பராக இருக்கும் இல்லையா? ஸோ இன்றைக்கி நம்ம கேட்க போகிற கதையும் அந்த மாதிரி கதை தான். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பழமொழி என்னன்னு கேட்டிங்கன்னா, துஷ்டனை கண்டா தூர விலகு. இந்த பழமொழிக்கான அர்த்தத்தையும் அதுக்கான கதையும் தான் இந்த வீடியோலையும், ஏன் நம்மளை சுற்றி பாசிட்டிவான நல்ல குணங்குள்ள மனுஷனை வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் இந்த கதை விளக்கும். சரி, ஓகே, இன்றைக்கான கதைக்கு போகலாம். குருகுலத்தில் படித்து கொண்டிருந்த காலத்தில் தர்மர் ஒரு முறை ஒரு தெரு வழியே வந்து பார்த்திங்கன்னா நடந்து போயிட்டுருக்காரு. துரியோதனன் அந்த பக்கம் தேரில் வராரு. தர்மர் நடந்து செல்வதை பார்த்த துரியோதனுக்கு ரொம்ப ஆச்சரியம். அரச குலத்தவன் ஏன் தெருவில் நடக்கணும்? இது பற்றி நம்ம வந்து தர்மர்கிட்டே கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா, நம்மை போன்றவர்கள் தெருவில் நடக்கலாமா? நம்மை பெற்றவர்கள் ஆளுக்கு ஒரு தேர் தந்தும் நீ நடந்து ஏன் போற? இதில் ஏதேனும் விசேஷம் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கு தர்மன், தம்பி, நாடாள போகிறவனுக்கு ஊர் நிலைமை தெளிவாக தெரியணும். தேரில் போனால் வேகமாக போய்விடுவோம். ஒவ்வொரு தெருவாக நடந்து போனாதான் நம்முடைய நாட்டோட நிலைமை, மக்களுடைய மனநிலைமையை நம்ம அறிந்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதை கேட்ட துரியோதனனுக்கும், நாடாள போறானா? யார் ஆள போகிறது? நான் அல்லவா நாடாள போகிறது அப்படின்னு உள்ளூர ஒரு பொறாமை எழுந்துருது. அப்படி பார்த்தா நான் தானே நடந்து போகணும், இவன் ஏன் நடக்கிறான்? சரி சரி, இவனை போல நாமும் நடப்போம் அப்படின்னு தேர்லேருந்து இறங்கி குதிக்கிறான். மனதுக்குள்ள ஒரு குதர்க்கம் இருந்தாலும் அண்ணன் கூட நல்லவன் போலவே சேர்ந்து நடக்கிறாங்க. அண்ணன் கவனித்த விஷயங்கள் எல்லாம் இவனும் கவனித்து பார்க்குறான். ஒரு இடத்துல ஒரு ஆட்டிறைச்சி கடை இருக்கு. கடைக்காரன் ஒரு ஆட்டை அறுத்து தொங்க விட்டு கொண்டிருந்தான். தர்மருக்கு அதை பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ச்சே, இவனெல்லாம் ஒரு மனுஷனா? இவனோட காலில் ஒரு முள்ளு குத்தினா ஆன்னு கத்துறான். ஆனா இந்த ஆட்டோட கழுத்தை கத்தியை கொண்டு கர கரன்னு நறுக்கிறான். ஐயோ, அதோடைய அவல குரல் இவனோட காதுகளில் விழத்தானே செய்யுது. இரக்கம் என்பதே இவன் இதயத்துல இல்லையா அப்படின்னு அவனை மனசுக்குள்ளேயே திட்டியபடி நடக்கிறாரு.
அப்போ அந்த கடைக்காரன் 2 இறைச்சி துண்டுகளை எடுத்து தன்னுடைய கடையின் கூரையில் எறிகிறாரு. தேவையற்ற எலும்புகளை அள்ளி தெருவில் நிற்கிற நாய்க்கு வீசி எறிகிறாரு. அதுவும் மகிழ்ச்சியோடு சாப்பிட்டது. கூரையில் எரிந்த துண்டுகளை ஏராளமான காகங்கள் கொத்தி தின்னுச்சு. ஐயோ, தவறு செஞ்சிட்டோமே, இவனோட தொழிலே ஆடு அறுப்பது அப்படின்னாலும் மிருகங்கள் கிட்ட இவன் இரக்கம் இல்லாமலாம் இல்லையே. காகங்களுக்கும் நாய்க்கும் உணவிட்டதன் மூலம் இதற்குரிய பிராயச்சித்தத்தை அவன் தேடிக்கொள்கிறான், தர்மத்தையும் பாதுகாக்கிறான். அப்படியானா இவனை பற்றின தப்பான கருத்து எப்படி என் மனசில் ஏற்பட்டுச்சு? நான் கெட்டவனை கூட நல்லவனா பார்ப்பவனாயிச்சே அப்படின்னு சிந்தித்தபடியே வீடு சென்றார். நிஜத்தில் நடந்தது என்ன தெரியுமா? இவர் தனியாக போயிருந்தா இப்படிப்பட்ட எண்ணமே அவருக்கு வந்திருக்காது. ஆனால் துரியோதனன் கூட வந்ததுனால அவனுடைய கெட்ட குணம் காற்றில் பரவி தர்மரையும் பாதித்து விட்டது. இதனால தான் துஷ்டனை கண்டா தூர விலகு அப்படின்னு சொன்னாங்க. துஷ்டனால நமக்கு ஆபத்து வருதோ இல்லையோ, அவங்களோட காற்று பட்டால் கூட நம் குணமும் மிருக நிலைக்கு சற்று நேரமாவது மாறிவிடுமா. அதனால தான் அப்படி ஒரு பழமொழியே வந்துச்சுங்க. எப்படி இருக்குது இந்த ஸ்டோரி? நாமளும் நம்மளை சுற்றி நல்ல குணமுள்ள மனுஷங்களை வச்சுக்கும் போது நமக்கும் அந்த நல்ல குணங்கள் அப்படியே இருக்கும். கெட்ட குணங்கள் இருக்கிறவங்க கிட்ட ஏதோ பார்த்தோம் பழகணும் அப்படிங்கிறதுக்காக பேசணும்னு நினச்சா கூட அவங்களோட காத்துப்படும்போது நம்மளுடைய குணங்களும் கொஞ்ச நேரமாவது மாறுங்க. இதுக்கு தான் நம்மளை சுற்றி எப்போவுமே நல்ல பீப்புளை வச்சுக்கணும்னு சொல்கிறது. நீங்களும் உங்களை சுற்றி நல்ல குணங்குள்ள மக்களை வச்சுருங்க, நண்பர்களாகவும் உறவினர்களாகவும். ஆட்டோமேட்டிக்காக உங்கள் லைஃப்பும் நல்லா க்ரோ ஆகும். Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.